நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் வியூவர்ஸ் அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 3.75 சென்ட் DTCP approved site தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த 3.75 சென்ட் DTCP approved site வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு பழம் ரோட்டில் புளியம்பட்டியை தாண்டி ராசக்காபாளையம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ராசக்காபாளையம் எல்லாருமே உங்களுக்கு தெரியும். சென்ட் வந்து உங்களுக்கு 6 லட்ச ரூபாய்க்கு DTCP approved சைட் வந்து போயிட்டு இருக்குதுங்க. பட் இந்த லேண்டை பொறுத்தளவு கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில், லோ பட்ஜெட்டில் நமக்கு கிடச்சிருக்குது. 5.25 ரேஞ்சுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். 5,000 ரூபா சொல்கிறாங்க. தெற்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த சைடு பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக 6 லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சு வீட்டில் ஒர்க்கு நடந்துட்டு இருக்குது. 6 லட்ச ரூபாய்க்கு வந்து முடிஞ்ச ரேட்டுங்க. பட் இதுலேருந்து தெற்கு பார்த்த சைடு அப்படிங்கிற ஒரு 50 ரூபா கம்மி பண்ணி ஒரு 5,000 ரூபா சொல்கிறாங்க. 5,000லேருந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஒரு சென்டின் விலை 5,50,000க்கு குறைவாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். கிரையத்தை நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு கம்மி ரேட்டுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. லேண்டை வந்து நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். DTCP approved சைட்டுங்க. ராசக்காபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. பக்கத்தில் பிஏ காலேஜ் வந்து இருக்குதுங்க. CBSE syllabus Vidyodaya school இருக்குது. எல்லாமே நல்ல நீட்டான ஏரியா இருக்குது. நல்ல நீட்டான லொக்கேஷன் இருக்கிற ஏரியா தான். நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்து பிடிச்சிருக்குது அப்படின்னா நம்ம நீட்டாக பேசி பண்ணி கொடுக்கலாம்.
இது உங்களுக்கு ராசக்காபாளையம் ஊருங்க. ஊர்லேருந்து பக்கமாக தான் இருக்குது. மெயினாக நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி மெயின்லேருந்து அந்த கோட்டாம்பட்டி உள்ள விநாயகர் ஸ்கூலு, அந்த மாதிரி உங்களுக்கு கேஆர்ஜிபினா அந்த மாதிரி உள்ளே வந்து கட் ரோட்டில் ஸ்பீட் பிரேக்கர்லாம் தாண்டி போகிறக்கு இது வந்து மெயின் ரோடுக்கு பக்கமாக இருக்குது பாருங்கள். இது வந்து Pollachi to Palladam main highway ரோடுங்க. ஹைவே ரோட்லேருந்து கரெக்டாக 1 மினிட்ல வந்து நம்ம சைட்டை ரீச் பண்ணிடலாம். சைட்டை சுற்றிலும் பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் கட்டப்பட்டிருக்குது. நம்ம சைட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு நடுவில் தான் இருக்குதே தவிர சும்மா எங்கேயோ ஒரு மூலை முடுக்கில் அந்த மாதிரியெல்லாம் சைட் கிடையாது. சுற்றிலும் பாருங்கள், எல்லாமே வீடு தான். வாங்கி நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைட்டுங்க. உங்களுக்கு இந்த லேண்டை வந்து பிடிச்சிருக்குது, நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுது. இந்த நம்பருக்கு நீங்கள் contact பண்ணி நம்ம சைட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். 3.75 சென்ட்டில் வந்து நீங்கள் நீட்டாக வந்து 2 BHK வீடு கட்டுறதுக்கு ஏற்ற அமைப்பான வந்து ஏரியா தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு மிக மிக அர்ஜென்ட்டான சேலு. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கிரையம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு ஒரு 50,000 ரூபா ப்ராஃபிட்டபுளாக வந்து நீங்கள் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா லாபத்திலே நீங்கள் கிரையம் பண்ணலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து அர்ஜென்ட் சேலாக தான் இந்த சைட் வந்திருக்குதுங்க. அதுக்காகத்தான் நம்ம இவ்வளோ டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நம்ம நல்ல ரேட்டுக்கு பேசி பண்ணி கொடுக்கலாம். இதே மாதிரி லோ பட்ஜெட் சைட் பார்க்க நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.